ததஸ் ஸ்வஸ்தமனஸ்காஸ்தே சர்வே தயிதே யதானவாஹ பபூர் முதிதா சத்யா மைத்ரேய முனிபிசா. எல்லா தேவதைகளும் அசுரர்களும் கடையக்கூடியவர்கள் எல்லா ரிஷிகளோடையும் கூட மகிழ்ந்தவர்களாக இருந்தார்கள். ததஸ்புரத் காந்திமதி விகாசி கமலே ஸ்திதா ஸ்ரீர்தேவி பயசஸ்தஸ்மாதுத்பூதா திருத பங்கஜா. பெருமாள் அப்படி கடையறார், இப்படி கையை கட்டிட்டு பெருமாள் நிற்கிறாராம். ஒரு பக்கம் பெருமாள் தான் எல்லா பக்கத்துலயும் இருக்கான். ஒரு பக்கம் இப்படி தலையை சாய்ச்சிட்டு அழகா அப்படி நின்றுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் மீச வேஷங்களை எல்லாம் வைத்துக் கொண்டு அசுராள் பக்கத்துல இருக்கான். ஒரு பக்கம் தேவதைகளுக்கு நடுவுல இருக்கான். ஒரு பக்கம் மலைக்கு மேல இருக்கான். ஒரு பக்கம் மலைக்கு கீழே அசையாமல் இருக்கான் கூர்ம ரூபத்தோட. இப்படி எம்பெருமானே எல்லா பக்கத்துலயும் இருக்கான். அப்படி அப்படி அவள்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சமயத்துல ஸ்புரக்காந்திமதி நன்னா பிரகாசம் கொண்டவளாய், விகாசி கமலே ஸ்திதா மலர்ந்த தாமரையிலே இருப்பவளாய், ஸ்ரீர்தேவி பயசஸ்தஸ்மாதுத்பூதா திருத பங்கஜா கையிலேயும் தாமரையை தாங்கி கொண்டிருப்பவளாய் பிராட்டி எழுந்தாள். தாமரையிலே அமர்ந்திருப்பவளாய், தாமரையை கையிலே கொண்டிருக்கக்கூடியவளாய், தாமரையை காட்டிலும் மென்மையானதான சரீரத்தை கொண்டவளாய், அவற்றை காட்டிலும் அவனுடைய சரீரத்தை காட்டிலும் அத்தியந்தம் மென்மையானதான சரீரத்தை காட்டிலும் அத்தியந்தம் மென்மையானதான திருவுள்ளத்தை கொண்டவளாய், கொஞ்சம் கூட அஜ்ஞாத நிகிரகையாய் எல்லாரையும் அனுகிரகம் பண்றதே ஸ்வபாவமாய் இருக்கக்கூடியதான பிராட்டி எல்லாரும் பார்த்து கொண்டிருக்க அந்த சமுத்திரத்திலிருந்து கடையப்படக்கூடியதிலிருந்து எழுந்தாள். தாம் துஷ்டூர் முதா யுக்தா ஸ்ரீ சூக்தேன மகர்ஷயாக. அப்படி பிராட்டி எழுந்தாளாம். பிராட்டி எழுந்த உடனே ரிஷிகளுக்கெல்லாம் அந்த ஸ்திரா அந்த ஸ்திரீய பிராட்டிய அழகானவளை பெருமாளினுடையதான லோகத்துல பெருமாளை பெருமாளாக ஆக்கி வைத்துக் கொண்டு லோகத்தை எல்லா விதத்திலேயும் ஸ்ரீயுக்தமாக ஆக்கக்கூடியதான அத்தியுதமானதான தேஜோவதியான பிராட்டிய பார்த்த உடனே எல்லா குணங்களுக்கும் காரணமானவள் பிராட்டி. அவளை பார்த்த உடனேயே இவாள் ரிஷிகளினுடையதான திருவாக்குல வார்த்தைகள் எல்லாம் வர ஆரம்பிச்சுதான். என்ன ஆரம்பிச்சது அப்படின்னா, நாம எதை பிற்காலத்துல ஸ்ரீ சூக்தம்ங்கிறதான பெயரினாலே சொல்லுகின்றோமோ அவ சொன்னா அதுக்கப்புறமா அதுக்கு ஸ்ரீ சூக்தம்னு பெயர் வந்தது. அப்படி பிராட்டியினுடையதான பெருமையை சொல்லக்கூடியதாக பிராட்டியினுடையதான உத்பவத்தையும் பிராட்டியினுடைய மேன்மையையும் பிராட்டியினுடைய வைபவத்தையும் பிராட்டியினுடைய அபதானத்தையும் கீர்த்தியையும் எல்லா விதத்திலேயும் எடுத்து சொல்லக்கூடியதாக யாதொரு சூக்தம் உண்டோ, சு உக்தம் சூக்தம்னாலே நன்கு சொல்லப்பட்டது. எல்லா விதமானதான நன்மையையும் பயக்கக்கூடியதாக லோகத்தாருக்கு இன்றைய பர்யந்தம் அனுகிரகம் பண்ணக்கூடியதான அந்த ஸ்ரீ சூக்தத்தினாலே ரிஷிகள் எல்லாம் அவளை கொண்டாடினார்களாம்.